வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியில் தாங்க இருக்குது. நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆற்றுக்கு கீழ்புறமாக வந்தது. வைகை டேம் ஆறு போகுதுங்க. ஆற்றுக்கு கீழ்புறமாக இந்த லேண்டு வந்து வந்துடுது. ஆற்றுக்கு வடக்கு பக்கமாக இந்த லேண்டு வந்துடும். அது நல்ல நீர் வளமுள்ள ஏரியாங்க. நல்லா செல்வ செழிப்பாக இருக்குது ஏரியா. கிணறெல்லாம் வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். கிணறு நம்ப நம்ப கிணறு ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இதுதாங்க கிணறு. எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள். இந்த லேண்டுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்மாய் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வயக்காடுங்க. நெல், கரும்பு அந்த மாதிரி விவசாயம் பண்ணுற நிலம். எப்பயுமேவும் நல்லா செழிப்பாக இருக்கும். தண்ணிக்கு வந்து பற்றாக்குறையே இருக்காது. பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஒரு மோட்ரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் சேலுக்கு வந்திருக்கிற லேண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏக்கருங்க. ஏழு ஏக்கருமே வயக்காடு, கரிசல் மண் நிலங்க. இதில் பக்கத்தில் தென்னை மர தோப்பு இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். நல்லா விவசாய நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கோட்டையிலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் வந்து அமைஞ்சிருக்கு. வைகை அணை ஆறு போகும். அந்த நிலப்பரப்புலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த வைகை அணை வாய்க்காலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ஏரியாவும் இருக்குது. அந்த வைகை அணை வாய்க்காலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிற கண்மாய்க்கு வருது. அதனால் இந்த ஏரியாவே ஃபுல்லாக நல்லா செல்வ செழிப்பாக இருக்குங்க. நல்ல கரிசல் மண், விவசாய நிலம், அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஊருக்கு பேக் சைடில் வந்து லேண்டு சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து இருபது லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டை கம்மி பண்ணி பேசிக்கலாம் வாங்க.